Delta_Channel அன்பு வணக்கம். நீங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து சோப்பு போடுறாங்க. நம்ம ஆல்ரெடி வசீரா ஹெர்பல் ப்ராடக்டை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டோம். நீங்கள் வந்து சோப்பு வந்து ஹெர்பல் சோப்பு வந்து எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ வந்து நம்ம வந்து லைவாக வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த லைவாக இந்த சோப்பு வந்து எப்படி செய்கிறதுங்கிறத எங்கள் அம்மா வந்து சொல்லிகிட்டே தான் அந்த சோப்பு வந்து செய்வாங்க. கேமராமேன் இல்லை, அதனால் நானாக தான் கேமரா பிடிச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ சுத்த சோப்பு எப்படி போடுறதுங்கிறத இப்போ வந்து லைவாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோப்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டிக் சோடா எடுத்துக்கிறேன். இது வந்து கொட்டினோடனே நமக்கு வந்து நெடி வரும். அதனால கொஞ்சம் தூரமாக நம்ம மாஸ்க்கு போட்டுட்டு கையில் க்ளோவ்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து 3 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால நான் கைக்கு வந்து க்ளோவ்ஸ் போட்டுக்கல. அதனால் வந்து நீங்கள் மாஸ்க்கு போட்டுட்டு கையில் புதுசாக செய்கிறீங்கன்னா க்ளோவ்ஸ் போட்டுக்கங்க. நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணுங்கள். 2 ஸ்பூன் வந்து காஸ்டிக் சோடா போட்டிருக்கோம். இப்போ வந்து 4 ஸ்பூனு வந்து தண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இப்படி இதுலேருந்து இந்த நெடி வரும். இந்த நெடி வரும். அதனால் அந்த ஹீட்டு வந்து ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு வரணும். அந்த ஹீட்டு வந்து ரூம் டெம்பரேச்சர் லெவலுக்கு வர்றப்ப இது இப்படியே இருக்கட்டும், இது அப்படியே ஆறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சோப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் போட்டு நம்ம மிக்சிங் பண்ணுவோம். ஓகேயா? இது வந்து தேங்காய். இப்போ வந்து 2 பங்கு வந்து காஸ்டிக் சோடா எடுத்திருக்கோம்.
ஒரு பங்கு காஸ்டிக் சோடா, 2 பங்கு தண்ணி ஆட் பண்ணிட்டோம்னா 3 பங்கு போயிடுச்சு. இப்போ பாக்கி 7 பங்கு வந்து நம்ம ஆயில் வந்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். இது வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் கலக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த ஆயிலை வந்து இந்த ஆயில் கூட வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நலங்கு மாவு சோப்பு செய்ய போகிறோம். அந்த நலங்கு மாவு பவுடரை போட்டு நல்லா மிக்சிங் பண்ணுவோம். தண்ணி வந்து ஊற்றுனீங்க, சாதாரண தண்ணி வந்து ஆர்ஓ வாட்டர் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா? கொஞ்சம் தான் நம்ம பண்ணுறோம், அதனால் ஒரு 2 ஸ்பூனு நலங்கு மாவு வந்து போட்டுக்கிட்டா போதும். சும்மா கையாலேயே நீங்கள் வந்து இப்படி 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 நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து இதில் வந்து சென்ட்டு போடணும் அப்படின்னு விருப்பம்னா நீங்கள் சென்ட்டு போட்டுக்கலாம். நான் சென்டெல்லாம் போட மாட்டேன் நான். ஏன்னா நாங்கள் வந்து எல்லாருக்குமே நிறைய பேர் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஃபேமிலிலையுமே நாங்கள் 3 வருஷமாக இந்த சோப்பு தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். வெளியிலலாம் எங்கேயுமே வாங்குறது கிடையாது. நாங்கள் வந்து வாசனைக்கெல்லாம் வந்து நாங்கள் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. நேச்சுரலாகவே நம்ம சோப்பு போட்டு நம்ம குளிக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால் நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும் வாசனைக்கு ஏதாவது திரவியங்களில் வாசனை திரவியங்கள் இதில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஜவ்வாது இல்லைன்னா லெமன், அது ஆன்லைனில் நிறைய வாசனை திரவியங்கள்லாம் இருக்குது. அதை வாங்கி அந்த சென்ட்டை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப்பை ரெடி பண்ணுறதுக்கே எப்படியும் 3/4 மணி நேரமாக தான் ஆகும். ஏன்னா அந்த காஸ்டிக் சோடா வச்சு நம்ம அந்த லிக்விடு நம்ம போடுறதுனால அது வந்து ஆடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ரூம் டெம்பரேச்சர் வர்றது வரணும்ல. இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு பொன்னிறமாக வந்துருச்சு. அந்த இது வந்து கலர் நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் வந்து இதை வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த வந்து எண்ணெய் வந்து ரெடி ஆகிடும், ஆயில். இதை வந்து இந்த காஸ்டிக் சோடாவோட நம்ம அந்த ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி மோல்டில் எடுத்து ஊற்றினோம்னா சோப்பு ரெடி. நாளைக்கு காலையில் சோப்பு எடுத்துட வேண்டியதான்.
பாருங்க, இந்த நலுங்கு மாவு சோப்புக்கு எண்ணெய் ஊற்றி அந்த ஃப்ளேவர் பவுட்ரு போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் இருக்கணும். அதில் காஸ்டிக் சோடாலாம் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து இது பண்ணணும். இப்போ இது வந்து 2 நிமிஷம் வச்சுருக்காங்க. 2 நிமிஷம் கழிச்சு தான் சோப்பு போட ஆரம்பிப்போம்.
ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நம்ம அப்படியே அப்படியே கலந்துக்கிட்டே இருந்தோம்னா அப்படி வந்து சீக்கிரமாக வந்து அந்த புகையெல்லாம் வந்து போயிடும். அதில் இது வந்து தண்ணி ஊற்றின உடனே நீங்கள் காஸ்டிக் சோடா போட்டு தண்ணியை ஊற்றும் போது நீங்கள் 3 பங்கு வரைக்குமே வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூனு இப்போ நீங்கள் காஸ்டிக் சோடா போடுறீங்க அப்படின்னா 2.5 ஸ்பூனு வந்து நீங்கள் வந்து ஆர்ஓ வாட்டர் வந்து ஆட் பண்ணி நீங்கள் இதை மெரி மெரியில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலக்கிக்கிட்டே வரணும். அப்போ தான் அந்த ஹீட்டு வந்து எலாபரேட் ஆகும். ஹீட்டு எலாபரேட் ஆகிடும். ஆகிட்டுனா ரூம் டெம்பரேச்சர் வந்து கிளியராக ரூம் டெம்பரேச்சர் லெவல் வந்து வந்துச்சுன்னா நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த எண்ணெய் இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மோல்டில் ஊற்றினோம்னா சோப்பாகிடும். ஒரு 24 மணி நேரம் கழித்து நம்ம வந்து அதை வந்து எடுக்கணும்.
வந்து ஆல்ரெடி வந்து குழம்பிட்டு மோல்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மோல்டு எடுத்துகிட்டு வந்து இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிட வேண்டியதான். காஸ்டிக் சோடா இல்லைன்னா சோப்பே ரெடி பண்ண முடியாது. ஆனால் இது வந்து நம்ம போட்டு ஒரு 40 டேஸ் கழித்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். பண்ணிட்டோம்னா இந்த காஸ்டிக் சோடா ஃபுல்லாக அதோட தன்மையை வந்து இழந்துடும். எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து காஸ்டிக் சோடா வந்து எங்கள் அம்மா வந்து கலக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் நம்ம வந்து சோப்பு போடணும். இப்போ வந்து ஹெர்பல் சோப்புலாம் வந்து காஸ்டிக் சோடா இல்லைன்னா வந்து நம்மளால வந்து போட முடியாது. காஸ்டிக் சோடா அப்படின்னா சோப் பேஸ். நாங்கள் ஆக்சுவலாக வந்து சோப்பு பேஸில் வந்து சோப்பு போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டுது. இந்த சோப்பு வந்து இன்றைக்கி போட்டு இப்போ மோல்டில் ஊற்றி வச்சாங்கன்னா ஒரு இன்னைக்கு நைட்டு இப்போ ஒரு 7:15க்கு வந்து இப்போ லைவாக ஓடிட்டுருக்கு. இப்போ மோல்டில் ஊற்றி வச்சோம்னா நாளைக்கு காலையில் தான் எடுக்கலாம். அது நான் 40 டேஸ் கழிச்சு தான் இந்த சோப்பு வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அது இடையில வந்து சோப்பு வந்து பண்ண முடியாது. யூஸ் பண்ணலாம், ஆனால் சோப்புல வந்து நுர வராது.
நுரைனா வரும், அரிக்கும். ஏன்னா ஸ்கின்னு சில பேருக்கு ஒத்துக்காது. அதனால அந்த காரத்தன்மை இருக்குல்ல, அது வந்து போயிடும். 40 டேஸ் ஆகிடுச்சுன்னா அது வந்து போயிடும். இப்போ வந்து மோல்டு வந்து அமேசானில் தான் நான் வாங்கினேன். அமேசானில் நல்லா அவைலபிளாக இருக்குது. இதை மோல்டில் அப்படியே ஊற்றக்கூடாது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம இதை மாதிரி பண்ணிட்டோம்னா எடுக்கும் போது அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்துடும்.
நீங்களும் சோப்பு போடுறப்ப இதுமாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனாதான் சோப்பு வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சோப்பு பாதி பாதி சில நேரத்தில் காயாது, சில நேரத்தில் ஒட்டி ஒட்டி வரும். இப்போ சோப்பு செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சோப்பு வந்து இந்த எண்ணெயை வந்து நல்லா நம்ம ஆல்ரெடி வந்து கலக்கி வச்சுருக்கோம் நல்லா. இதை வந்து என்ன பண்ண போகிறோம், இப்போ காஸ்டிக் சோடாவோட நல்லா ட்ரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூடு இல்லை, ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஆறி போயிடுச்சு. அது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடுச்சு. அதனால் இப்போ வந்து சோப்பு எடுத்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்படியே பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். பண்ணிங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி
இந்த வீடியோ வந்து லைவாக போடணும்னு நான் வந்து ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு வியூவர்ஸ் கூட இன்னும் பார்க்க மாட்டேறீங்க. இந்த மாதிரி சோப்பு மோட்டரில் ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஸ்பூனு அப்படின்னா இது ஏதாவது கரண்டி ஏதாவது வச்சு இது மாதிரி நீங்கள் வந்து வள வளன்னு வச்சு விடணும். இல்லைன்னா சோப்பு வந்து உங்களுக்கு நீங்கள் எடுக்கும் போது சுருக்கு.
ஃபினிஷிங் வராது. இந்த ஃபினிஷிங் வர்றதுக்கு இந்த ஸ்க்ரப்பர் இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மட்டம் படுத்திக்கணும். இல்லைன்னா நம்ம ஸ்பூனாலே இப்படி பண்ணிட்டோம்னா நல்லாவே இருக்கும்.
நலங்கு மாவு சோப்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் சும்மா சும்மா சோப்பு இது போடுவோம். நான் இன்னைக்கு லைவாக பண்ணணுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது வீடியோ வந்து லைவாக வந்து போட்டாச்சு. இன்னும் ஒரு வியூவர்ஸ் கூட பார்க்கல. சரி, இந்த சோப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த சோப்பு வந்து இது 24 மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் வந்து இந்த சோப்பு வந்து எடுக்கணும். இன்னொன்று சாண்டல் சோப்பு, இந்த soap sandal soap, carrot soap, papaya soap, அனைத்து வகையான ஹெர்பல் சோப்பும் நாங்கள் வந்து பண்ணுறோம். பண்ணி பண்ணி எங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எங்களுக்கு இது எங்களுக்கு தெரிஞ்ச கடையில் உள்ளவங்கள்ட்டலாம் இந்த சோப்பு வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். சோப்போட விலை வந்து 50 ரூபா. ஆனால் நாங்கள் வந்து குறைக்க சொன்னால் ஒரு 35 ரூபா போட்டு குறைச்சி கொடுப்போம். உங்களால் யார் யார் இந்த ஹெர்பல் சோப் வந்து பண்ணுறீங்கிறத நம்ம வீடியோக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த லைவ் வீடியோ போடும்போது நான் வந்து நிற்பேன். இப்போ இன்றைக்கி வந்து கேமராமேன் வராதனால நீங்கள் வந்து இந்த சோப்பு இந்த வீடியோ வந்து நான் நிற்க முடியல. அதனால் நானே கேமரா பிடிச்சிட்டு நானே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.